முனியப்பன் என்பது தமிழகத்தில் மற்றும் தென்கிழக்கில் உள்ள பிற பகுதிகளில் பெருமளவில் வணங்கப்படும் ஒரு கிராம தெய்வமாகும். அவன் பெரும்பாலும் கிராமங்களில் காவல் கடவுளாக மதிக்கப்படுகிறார். முனியப்பன் அவர்களது வெகு திறமையான, வீரமான தக்க பூதத்தால் மக்கள் அவரை அவர்களது காவலர், பாதுகாவலர் மற்றும் நீதியாளர் என கருதுவர். முனியப்பனின் வரலாறு மற்றும் அவனுடைய தோற்றம் கிராம புராணங்கள், திருக்கதைகள் மற்றும் கலைகளின் வழியாக பரவலாக பரவியுள்ளது. முனியப்பனை வணங்கும் மக்கள், குறிப்பாக விவசாயிகள் மற்றும் கிராம மக்கள், அவரை தங்கள் நிலத்தை, கிராமத்தை, குடும்பங்களை பாதுகாக்கும் ஒரு தெய்வமாக கருதுகிறார்கள். அவனின் அருள் பெறுவதற்கு பொதுவாக பால், முட்டை, ஆடு போன்ற பலி வழங்கும் வழிபாட்டு முறைகள் பல கிராமங்களில் நடக்கின்றன. முனியப்பன் பெரும்பாலும் சாமி என அழைக்கப்படுகிறார். இது அவருக்கு கொடுக்கப்படும் மரியாதையை வெளிப்படுத்துகிறது. முனியப்பனின் கோயில்கள் பெரும்பாலும் செந்நிற கல்லால் நிர்மாணிக்கப்பட்டு வட்டார மரபுகளுக்கு பொருந்திய கலை வடிவங்களால் அலங்கரிக்கப்படுகின்றன. இந்த கோயில்களில் வழிபாடு செய்வது அவனை வணங்கி தீய சக்திகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவதாக கருதப்படுகிறது. முனியப்பன் வரலாற்று அடிப்படையில் வீரமும் கடுமையான தீர்மானமும் கொண்ட ஒரு மனிதராக கருதப்படுகிறார். அவர் ஒரு விரைப்பான போராளியாகவும் மற்றவர்களுக்கு நீதி வழங்கும் ஒரு தலைவராகவும் இருந்தார். அவன் தனது கிராம மக்களை எதிரிகளிடமிருந்து காத்து அவ்விடத்தில் தீர்மானம், வலிமை மற்றும் நியாயத்தை நிறுவினார். இவரின் மிரட்டலான தோற்றம் அவரது தார்மீக நிலைப்பாடு மற்றும் பக்தர்களின் நம்பிக்கையை காட்டும் விதமாக உள்ளது. அவனது அருள் பெறுவதற்காக மக்கள் பல்வேறு சிறப்பு வழிபாடுகளை நடத்துகின்றனர். பண்டிகைகள், திருவிழாக்கள் மற்றும் சிறப்பு பூஜைகள் அவரது கிராமத்தில் நடைபெறும் முக்கியமான நிகழ்வுகள் ஆகும். பொதுவாக முனியப்பனை வணங்குவது குடும்பங்களின் நன்மை, நல் விளைச்சல், தீய சக்திகளிலிருந்து பாதுகாப்பு ஆகியவற்றை பெற்றுக்கொள்வதற்காக கொண்டாடப்படுகிறது. முனியப்பனின் தெய்வீக சக்தியில் இருக்கும் அக்கறை, காவல் மற்றும் போராட்ட ஆற்றல்கள் அவரது